ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கருவாடு குழம்பு தாங்க இன்றைக்கி ரெசிப்பியில் பார்க்க போகிறோம். முன்னெல்லாம் கருவாடு வந்து வாரத்தில் 2 வாட்டி எப்படியும் செஞ்சுருவாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லாதனால அவ்வளோக்கு செய்கிறதில்ல. ஆனால் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இதை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், மல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம், கொஞ்சமாக தேங்காய், 2 தக்காளி. இது கூட கொஞ்சம் காய்கறி போட்டுக்கிறேங்க நான். நீங்கள் வந்து என்ன காய் இருக்கோ அந்த காய் போட்டுக்கலாம். கருவாடு வந்து நல்லா சுடுதண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூட முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக கருவாடு. இது நீங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய் எது வேணால் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போடும்போது நீங்கள் வதக்கிட்டு போட்டிங்கன்னா அந்த வலுவலுப்பு தன்மை இருக்காது. ஆனால் கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். இந்த 3 காய் வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ணுறேங்க. கொஞ்சமாக புளி, ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, வெந்தயம், கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு. அவ்வளோதாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. முதல்ல புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இது கொஞ்சம் நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு அந்த சாறு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வடை சட்டி வச்சுட்டு மல்லி ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. மல்லி கொஞ்சம் வறுப்பட்டோன்னே சீரகம், மிளகு அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துனே இது கூடயே வரமிளகாவும் சேர்த்திக்கோங்க. கருவாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த சளி பிடிக்கிற தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த சளி வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம வந்து இப்போ அவ்வளோக்கும் டைம் இல்லாதனால நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். ஆனால் இது வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் எப்படி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டிங்கன்னா இது கண்டிப்பாக சாப்பிட்டு பழகிடுவாங்க. சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ தனியாக எடுத்து ஒரு வடை சட்டியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதே வடை சட்டியில் சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் விட்டு வறுக்கிறேன். நீங்கள் வந்து ஆயிலோ இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணால் வச்சு வறுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கருவாடு, மீன் இதெல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இந்த வெங்காயம் நல்லா வறுப்பட்டோன்னே இது கூடவே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து அதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டணும். அதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி செய்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு டைம் இருக்காது. அதனால் இதை மேக்ஸிமம் யாருமே செய்கிறதில்ல. ஆனால் இது கொஞ்சம் ட்ரை பண்ணி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா, கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இன்னும் கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா தான் அந்த வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது உங்களுக்கு இன்னும் நைஸ் கிடைக்கும். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது கூடவே இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் போட்டு இதையும் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டிங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டுருச்சு. இது நல்லா அரைச்சி இது இருக்கட்டும். அதுக்கடுத்து எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்துடலாம். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து ஊற்றிக்கலாம். வடை சட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமான வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு, உளுந்து இதையும் தாளிச்சிட்டு வெந்தயம், கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டோன்னே இது கூடவே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வதக்கணுங்க. இது வதக்குற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வந்துடுச்சோன்னே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். நீங்கள் எப்போவுமே மீன் குழம்பு இந்த மாதிரி கருவாடு குழம்பு செய்யும்போதெல்லாம் வெந்தயம் யூஸ் பண்ணிங்கன்னா வெந்தயம் வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்குங்க. மேக்ஸிமம் இந்த குழம்புகளுக்கெல்லாம் கொஞ்சமாக வெந்தயம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் போடக்கூடாதுங்க, ரொம்ப போட்டால் கசப்படிச்சிரும். கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதி வரணும். அது கூடவே தண்ணி ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு தண்ணி. இது எப்படி கட்டி ஆகிடும், அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இந்த ஸ்டேஜில் போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு நீங்கள் இந்த காய்கறி எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. ஏன்னா காய் வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் கருவாடு பார்த்திங்கன்னா ஒரே கொதியில் வெந்துடும். அதனால் காயெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது கூட உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா காயெல்லாம் போட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கொதி வந்துச்சு. அதே மாதிரி காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ காய் வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் புளி தண்ணி ஊற்றணும். ஏன்னா புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற்றிட்டிங்கன்னா காய் வேகாது. அதனால் இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை இது கூட ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த புளியோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் நல்லா லைட்டாக கிண்டி விட்டுட்டு மறுபடியும் கொதிக்கிறதுக்கு நல்லா விட்டுருங்க. இது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கருவாடு போட்டுக்கலாம். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நுர கட்டி இருக்குது பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம கருவாடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நுர கட்டி வரும்போது கருவாடு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மறுபடியும் கொதிக்கிச்சு அது சுண்டும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கருவாடு போட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாதுங்க. ஏன்னா கருவாடு போட்டு ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது எல்லாமே கரைஞ்சிரும். அதனால் கருவாடு போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் விட்டால் போதும். உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்லிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சாலே போதும். மீன், கருவாடு இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும்.
அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. கருவாடெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு இந்த கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது களி கிண்டி இதை வச்சு சாப்பிடுவாங்க முன்னெல்லாம். இப்போ நம்ம களியெல்லாம் யாரும் அவ்வளோக்கு செய்கிறதில்ல. ஆனால் சாப்பாட்டுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.